தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அரசியல் தலைவர்களின் பயணம் மற்றும் பணி குறித்து இவர்கள் இன்று இங்கே பகுதியில் காணலாம்.
பிரதமர் நரேந்திர மோடி மதியம் 2:25 மணிக்கு சென்னையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பெங்களூருவிலிருந்து புறப்படுகிறார். மாலை 3:25 மணிக்கு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னை விமான நிலையம் வந்தடைகிறார். மாலை 3:50 மணிக்கு கிளாம்பாக்கத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க ஹெலிகாப்டர் மூலம் வந்தடைகிறார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் காலை 9:30 மணிக்கு விருதுநகரில் நடைபெறும் திமுக மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து புறப்பட்டு செல்கிறார். காலை 11 மணிக்கு விருதுநகர் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மதுரை விமான நிலையம் வந்தடைகிறார். மாலை 4 மணிக்கு திமுக தென்மண்டல மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். முதலமைச்சர் பழனிசாமி மாலை 3 மணிக்கு கிளாம்பாக்கத்தில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். தினகரன் காலை 11 மணிக்கு மதுரையில் கிறிஸ்தவ மத தலைவர்களை சந்திக்க உள்ளார். கமல் காலை 11 மணிக்கு தேர்தலை முன்னிட்டு விருப்ப மனுக்களை சென்னையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் பெற்றுக் கொள்கிறார்.